அப்பா காலையிலேருந்து இந்த அத்தை எத்தனை வேலை வாங்கிட்டாங்க நம்மள. நல்ல வேலை இப்போ வச்சு சீக்கிரம் தூங்குனாங்களே. வா பையனும் தூங்கிட்டா, ரெண்டு பேரும் தூங்கிட்டோம். எந்திரிக்கிறதுக்குள்ள சும்மா எங்கேயாச்சும் போய் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு வரலாம். இங்கே இருந்தோம்னா தலைவலி தான் வரும் இனி.
ஏ சின்ன புள்ள வாடி, உங்க வீட்டுக்கு தான் வந்துட்டு இருந்தேன். என்னடா பண்றது, வந்து உங்க அத்தை திட்டுவாங்களே பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நின்றுட்டு இருந்தா பரவாயில்ல, நீயே வெளியே வந்துட்ட. எங்கடி உங்க அத்தை?
அவங்களா அவங்க தூங்க போயிட்டாங்கடி, இந்நேரம் தூங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி நானே அதான் சரி கொஞ்சம் வெளியே வரலாம் அப்படின்ட்டு தான் அப்படியே வந்தேன். சரி வா போகலாம்.
எங்கடி போறது இப்போ?
ஏ முதல்ல இங்கிருந்து எங்கேயாச்சும் அக்கட்ட போகலாண்டி. எங்கள் அத்தை கிட்ட பார்த்துட்டாங்கன்னா அப்புறம் அவ்வளோதான். நான் திருப்பி உள்ளே போய் இன்னும் என்னென்ன வேலை வச்சிருக்கிறாங்கன்னு தெரியல. அப்புறம் லைனாக சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்புறம் நான் வெளியவே வர முடியாதுடி. முதல்ல இந்த இடத்த விட்டு வெளியே நகரல அந்த பக்கம், அதுக்கப்புறம் எல்லாம் எங்கே போகிறதுன்னு பார்த்துக்கலாம் வா.
சரி வா சின்ன புள்ள. எங்க இந்த சின்ன புள்ளை ஆளை காணோம்? அதான் வெளியே போயிட்டு இருக்கிறாளா? நான் அவளுக்கு என்ன வேலை சொன்னா எங்க போயிட்டு இருக்கிறா? அடியா சின்ன புள்ள, சின்ன புள்ள, ஏ சின்ன புள்ள, உங்க அத்தை கூப்பிடுற மாதிரியே இருக்குதுடி எனக்கு.
ஏ அவங்க தூங்கிட்டாங்கடி, சீக்கிரம் நட போகலாம். இங்கே நின்று எங்கள் அத்தை கூப்பிட்ற மாதிரியே தான் கேட்கும்.
ஏ சின்ன புள்ள எங்கடி போயிட்டு இருக்கிற? சின்ன புள்ள நெசமாவே உங்க அத்தை தான் வந்திருக்கிறாங்க. சரி நான் அந்த மரத்துக்கிட்ட போய் நிக்கிறேன், நீ பார்த்து பேசி சீக்கிரமா வா போ. ஏ சின்ன புள்ள நான் பாட்டு கூப்பிட்டுட்டே இருக்கிறேன், நீ பாட்டுக்கு எங்கேயோ போயிட்டு இருக்கிற, எங்கடி போற?
ஐயோ இந்த கிழவி எந்திரிச்சு வந்துருச்சே, இது தூங்குதுன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறது? அத்தா அது வந்து அத்தா சும்மாதான் அத்தா, சும்மாதான் நீங்கள் தூங்கிட்டீங்கன்னு வந்து சரி காத்தாரு இங்கே நிற்கலாம்னு நினச்சிட்டு சும்மாதான் தான் நின்றுட்டு இருந்தா. ஏங்க அத்தா ஏதாவது வேலை இருக்குதுங்களா?
ஏண்டி நான் என்ன சொன்னேன்? சொன்ன வேலையெல்லாம் செஞ்சுட்டியா நீ? அந்த கடைக்கோட்டுல அந்த கொடாப்பு வச்சிருக்கிற, போய் எடுத்துட்டு வாடின்னு சொன்னா அதை எடுத்துட்டு வந்தியா நீ?
ஐயோ இந்த கிழவி என்ன சொன்னதுன்னே புரியலையே எனக்கு. என்னத்த சொன்னீங்க?
அடியே கடைக்கோட்டுல அந்த கொடாப்பு வச்சிருக்கிற, போய் எடுத்துட்டு வர சொன்னனே, எடுத்துட்டு வந்து வச்சியா இல்லையா?
ஐயோ சுத்தமாகவே புரியல. இந்த கிட்ட பேசினா எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்குது. அத்தா இன்னொரு வாட்டி சொல்லுங்க அத்தா, எனக்கு புரியவே இல்லை அத்தா.
ஏண்டி உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாதா? எல்லாம் 3 வாட்டி 4 வாட்டி சொன்னாதான் புரியுமா என்ன? அடியே உன்னையெல்லாம் என்னதான் பண்றதுன்னே தெரியலடி எனக்கு. கடைக்கோட்டுல கொடாப்பு வச்சிருக்கிற, எடுத்துட்டு வாடினே, எடுத்துட்டு வந்தியா?
ஓ அப்படியா அத்தா, ஒன்றுமே புரியல. சரி அதுதான் சொல்லிடல, எதையும் ஒன்றும் சொல்லி சமாளிக்கலாம். அத்தா அதை எடுக்கிறதுக்கு தான் அத்தா போயிட்டு இருக்கிறேன். அதுதான் இங்கே எங்கே இருக்குதுன்னு அப்படியே யோசனை பண்ணிட்டு நின்றுட்டு இருந்தேன். சரி போய் எடுத்துட்டு வரலான்னு, அதுக்குள்ளே நீங்களே வந்துட்டீங்க. நீங்கள் போங்க அத்தா, நான் பார்த்து எடுத்துட்டு வரேன்.
என்னடி உனக்கு கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிருக்குது என்ன? அதுக்கு எதுக்கு இங்க வந்து நிக்கிற? இங்க எங்க கிடக்குது அது? நீ பாட்டுக்கு என்ன தெருவுல போயிட்டு இருக்கிற?
ஐயோ இது என்னதா இப்படிதான் சமாளிக்கிறது தெரியலையே போ.
அடியே உனக்கு புரிஞ்சுதா இல்லையா? இல்ல சும்மா மண்டை மண்டை ஆட்டி வைக்கிறியா?
ஐயோ இந்த அத்தை நம்மளை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. எனக்கு புரியலங்கிறது அவங்களுக்கு நேக்கா தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அத்தை அது வந்து உண்மையிலேயே எனக்கு புரியல அத்தை.
ஏண்டி உனக்கு ஒரு வாட்டி சொன்னாதான் புரியாதுன்னு எனக்கே தெரியுமே, 3-4 வாட்டி சொல்லியாச்சு, இந்த மாதிரி உனக்கு புரியல?
ஆமா அத்தை.
அடி கடைக்கோட்டுல சொன்னா நீ பாட்டுக்கு வெளி தெருவுக்கு போயிட்டு இருக்கிற. வீட்டுக்குள்ள வேண்டி அந்த காம்பவுண்ட் கடைசியில வீட்டுக்கு பின்னாடி நான் வச்சிருக்கிறேன் அந்த கொடாப்புனா கோழி அடைச்சி வைக்கிற கூடடி. அதுதான் ஒரு 4-5 வீட்டுல கிடக்குதுல்ல, சும்மா தான் நாங்க வச்சிருக்கிறோம். அதே அந்த காளிமாக்கு, அதான் உங்க அன்னிக்கு கோழிங்க மூடி வைக்கிறதுக்கு கூடையே பத்தல அப்படின்னு நேற்று ஏதோ சொல்லிட்டு இருந்தா. சரி அதனாலதான் நம்ம வீட்டுல அது சும்மா தானே கிடக்குது, அது வேணா எடுத்து வச்சோம்னா அப்புறம் கொண்டு போய் உனக்கு கொடுக்க சொல்லலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதை தான் எடுத்து வைடின்னு சொன்னேன். அது புரியாம நீ பாட்டுக்கு எங்கேயோ போயிட்டு இருக்கிற. ஐயோ உன்னையெல்லாம் வச்சுட்டு என்ன பண்றது? போ போய் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதான் போய் எங்கேயோ கிளம்புறியே, போறப்ப அப்படியே உங்க அண்ணிக்கிட்ட கொடுத்துட்டு போ.
ஓஹோ, அதை தான் சொன்னீங்களா? கொடாப்பு கொடாப்புன்னு கோழி அடைச்சி வைக்கிற கூடியா? எனக்கே புரியவே இல்லை அத்தை. சரி அத்தை, நான் எடுத்துட்டு போய் கொடுத்துட்றேன். ஆமா, அங்கே ஒரு நாலஞ்சு இருந்தது எல்லாத்தையுமே கொடுக்கணுமா இல்லை ஒன்று கொடுத்தா போதுமா அத்தை?
ஆமாடி ஆமாடி, எல்லாத்தையும் கொடுத்துரு. அதை நம்ம வச்சு என்ன பண்ண போறோம்? நம்ம தான் இப்ப கோழிங்களே வளர்க்கறதே இல்லையா? அதெல்லாம் அப்ப வளர்த்திட்டு இருந்தேன், அப்ப எல்லாம் பயன்பட்டுச்சு. இப்ப அதெல்லாம் சும்மா தானே கிடக்குது. அதை இங்க வச்சுட்டு என்ன பண்ண போறோம்? வேஸ்டா தானே போகுது. கொண்டு போய் காளிமாக்கே கொடுத்துரு. அவ தான் எல்லாம் நிறைய வச்சு வளர்த்துட்டு இருக்கிறாளே, அதனால அவளுக்காச்சும் பிரயோஜனப்படும். நம்ம இங்க மூடி மூடி வச்சு என்னங்க போகுது? சரி, இருக்கிறதெல்லாம் கொண்டு போய் கொடுத்துரு. அது ஒரு 5-6 எண்ணம் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்துரு, சரியா? சரி, நான் போய் சித்த நேரம் படுக்கிறேன். மறக்காம கொடுத்துருடி.
ஆ சரிங்க அத்தை, கொடுத்துட்றேன் அத்தை.
சரி வாடி, ஏன் அங்கேயே நின்னுட்டு இருக்கிற? வா, நானே கூட வந்து எடுத்து தந்துட்டு போறேன். நீ மறுக்கா நீ எதையாச்சும் தெரியாம ஏதாவது பண்ணிட்டு கிடப்ப. வா வா, நானே எடுத்து கொடுத்துட்டு போய் படுக்கிறேன்.
ஆ சரிங்க அத்தை, சரி நடங்க வர்றேன்.
வா வா. என்ன மலரு, சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் வந்தியா? ஆமாக்கா, எல்லாம் செஞ்சு வச்சுட்டு தாக்கா வந்தேன். இந்த பையனே இன்னைக்கு தோட்டத்துக்கு போனான் உங்க அப்பா கூட. அதான் காலையிலே சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டுட்டக்கா. சரி நானும் போலாம் தான் பார்த்தேன். சரி அவரு தான் சரி இன்னும் 2 நாள் கழிச்சு வருவியம்மா, இப்போ ஒன்றும் பெருசா அங்கே ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. சரி இந்த பையன் தான் வீட்டில் இருந்தாலும் அங்கேயும் இங்கேயும் சும்மா ஏதோ சுத்துறதுக்கு போயிடறானா, அதனாலதான் காலையிலே அவங்க அப்பா கூடயே போயிருக்கிறான், அனுப்பிவிட்டேன். சரி அதனால காலையில எல்லாம் சாப்பாடு செஞ்சுட்டு எல்லாம் போசியில போட்டு கொடுத்துட்டுட்டேன். சரி அதனால இனி பொழுதோட ஆக்கினா போதுக்கா. ஆமா மலர், மதியான நேரத்துல சாப்பாடெல்லாம் செய்யவே முடியல, அடுக்கிட்டே போகவே முடியல. அதனால நானே எல்லாம் காலையிலே செஞ்சு வச்சுட்டேன். அதான் பெரியவனு போயிட்டு தான் இருக்கிறா, அதனால அவளும் எடுத்துட்டு போகணும்ல. சரி அதனால எல்லாம் சேர்த்தே செஞ்சு வச்சிடுறது. அவருக்கும் கொடுத்து விட்டுட்டேன் சாப்பாடு இன்னைக்கு போட்டு. சரி நானும் தோட்டத்துக்கு போகலாம் தான் நினைச்சிட்டு இருந்தேன். இந்த புள்ள வேற வரலமா, நாளைக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலா. சரி நீ என்ன பண்றது, இவளை தனியா விட்டுட்டு போனாலும் ஒரு மாதிரியா இருக்குது. எல்லாரும் வீட்டுல போன் வச்சுட்டு கிடப்பா. அவர் இருந்தா 2 பேரும் இருந்தா கூட தெரியாது, நம்ம போயிட்டு வந்தோம்னா. இவளை ஒத்தையில விட்டுட்டு போறக்கும் ஒரு மாதிரியா இருக்குது. அதனால அவங்க அப்பாவும் சரி அவளுக்கு லீவ் விட்டா 2 பேரும் விட்டுட்டு வா, இல்லாட்டி இந்த புள்ளை கூட்டிட்டு வா, வீட்டுல தனியா விட்டுட்டு வராதங்கிறாரு. இந்த புள்ளை கூப்பிட்டா வரமாட்டேங்கிறா. இப்ப நாளைக்கு போலாமா நாளைக்கு போலாமான்ட்டு. சரி தோட்டத்துல வேலை நிறைய கிடக்குது மலரு, போகணும். எல்லாம் அங்க களையெல்லாம் எடுக்கணும் மாமா, எல்லாம் முளைச்சு கிடக்குது நிறையா. சரி 2 நாள் கழிச்சு தான் போகணும். ஆமாக்கா, அந்த சோனி வீட்டுல இருக்கிறதுனால பூ மாதிரி வரமாட்டேங்கிற தோட்டத்துக்கு கூப்பிட்டா. பேசாம 2 பேரையும் கூட்டிட்டு போயிடணுக்கா. கூட்டிட்டு போயாச்சும் அங்க ஏதாச்சும் வேலை கொடுத்து செய்ய வைக்கலாம். கொஞ்ச நேரம் செஞ்சா கூட கொஞ்ச நேரம் வேசிட்டு உட்காந்துட்டு இருக்கட்டும். இங்க விட்டுட்டு போய் என்ன பண்றது? சரி நீங்க போறப்ப சொல்லுங்க, நானும் பூ மாதிரி கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படியே. ஆமா மலரு, எங்க பிள்ளைங்களை கூட்டிட்டு போயிடணும். வீட்டுல விட்டுட்டு போறதுக்கெல்லாம் லாய்க்கு இல்ல. அதான் போறக்குள்ள நம்மளே எல்லா வேலையும் முடிச்சிடுறோம் ஓரளவுக்கு. அப்புறம் உங்க வீட்டுல இருந்து என்ன பண்றாங்க, தேவையில்லாம உட்காந்துட்டு அதை இதையும் போன்ல பார்த்துட்டு பேசிட்டு கிடப்பாளுங்க. பேசாம கூட்டிட்டு போயிடலாம். சரி இரு, இன்னைக்கு நாளைக்கு நாளானைக்கு போகலாம். போனோம்னா அப்புறம் வேலை நிறைய கிடக்குது, டெய்லி போயிட்டு தான் இருக்கணும். சரி அதான் பெரியவளுக்கு இன்னும் இந்த ஒரு வாரத்துக்கு இருக்குமாமா. சரி அதுதான் பார்த்துட்டு இருந்தேன், அவளுக்கு முடிஞ்சிருமா என்னமான்ட்டு.
அதான் காளிமக்காவும் வர்றாங்கக்கா. வாங்க காளிமக்கா வாங்க. ஆ வர்ற மலரு. என்ன ரெண்டு பேரும் உட்காந்துட்டீங்களா? வேலையெல்லாம் முடிஞ்சுதா? ஆ வாங்க காளிமக்கா, வேலையெல்லாம் முடிஞ்சுதுக்கா. சரி அதான் அப்படியே உட்காந்து பேசிட்டு இருந்தோம் சும்மா. என்ன பண்றது, எல்லாம் வெயிலா இருக்குதா. சரி எல்லாம் மரத்தடியா தான் வந்து உட்காந்துட்டு இருந்தா. உட்காருக்கா வாங்க. இப்போ எங்க முதுகு பிடிச்சிருக்குதாட்டு சீதா, உட்காருக்கு எந்திரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஒரு மாதிரியா மூச்சு பிடிச்ச மாதிரியே இருக்குது. என்ன பண்றதுன்னே தெரியல. ரெண்டு நாள் இப்படிதான் இருக்குது சீதா. ஆமாக்கா, அந்த முதுகு பிடிச்சிருச்சுன்னா சீக்கிரமாவே சரியாகிறது இல்லக்கா. ஏதாவது மாத்திரை தான் வாங்கி சாப்பிடணுக்கா. எனக்கு அன்னைக்கு அப்படிதான் ஆச்சு. நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன். இந்த உலக்க இலக்கு எல்லாம் வச்சு எல்லாம் உருட்டி எல்லாம் பார்த்தா ஒன்றும் சரியாகல. அப்புறம் மாத்திரை தான் அக்கா வாங்கி சாப்பிட்டேன். நீங்களும் ஒரு மாத்திரை வாங்கி சாப்பிடுக்கா, சரியா போயிடும். என்ன பண்றது, எப்படியானாலும் அது ஒரு வாரம் 10 நாள் ஆனாதாக்கா சரியாகுது. ஏக்கா முதுகு வலியோடவே இத்தனை வேலையை செஞ்சுட்டு கிடக்குறீங்களா என்ன? ஆமா மலரு, நான் செய்யாம அப்புறம் யார் செய்வா? இப்பதான் எல்லாம் மாடெல்லாம் அவுத்துட்டு வந்து இங்க கட்டி வச்சேன். சரி எல்லாம் மேய்ஞ்சிட்டு கிடக்குதுங்க. நீ கொஞ்சம் போல இறங்குச்சுன்னா திரும்பவும் எல்லாம் கூட்டிட்டு போகணும். அப்புறம் இன்னும் பால் கறக்கணும். அப்புறம் என்ன புள்ள இன்னும் பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கிறா, அவளும் வந்துருவா சாயங்காலம். அப்புறம் அவளுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும். நமக்கு என்ன யார் இருக்கிறதா ஒத்தாசைக்கு? என்ன இருந்தாலும் எல்லா வேலையும் நம்ம தான் செய்ய வேண்டியதா இருக்குது மலரு. ஏக்கா பாலெல்லாம் கறக்கிற கால் வச்சிருந்தீங்க, அது ஏன் சீதா கேட்கற? அவன் சரியாவே வேலைக்கே வரதே இல்லை சீதா. சில நாளைக்கு வரா, சில நாளைக்கு சொல்லாமே எங்கேயாச்சும் போயிடுறான், லீவ் போட்டுக்கிறான். அப்புறம் வராத அன்னைக்கெல்லாம் நம்ம தான் செய்ய வேண்டியதா இருக்குது. இப்போ கூட பாரு 2-3 நாள் வரவே இல்லை. அப்புறம் ஃபோன் பண்ணால் ஃபோனு ஒரு நாளெல்லாம் ஃபோன் எடுக்கல. அப்புறம் நேற்றே சொல்லியிருக்கிறேன், எங்கே அவசரமாக ஊருக்கு போயிட்டேன், அப்புறம் வந்தது வரேன்னு சொல்கிறான். அப்புறம் இந்த மாதிரி ஆளுங்களை வச்சுட்டு என்ன பண்ணுறது? ஏதோ இடையில இடையில ஏதோ செய்கிறாங்க. அப்புறம் நாம தான் பார்த்துக்கணும் சீதா. வேற என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. ஆளுங்களே கரெக்டாகவே வந்து அமைய மாட்டேங்கிறாங்க.
எங்க மரத்துக்கடியாக தான் உட்காந்துருக்குறான்னு சொன்னா எங்க போனா இவோ?
என்ன புள்ளா, என்னடி வந்துட்டியா?
ஆ வந்துட்டேன்டி, இப்பதாண்டி வந்தேன். ஆமா எங்க வந்தது உன்னை பார்த்து ஆளுக்கான அந்த பக்கம் இருந்து வர, எங்க போயிட்டு வர?
அதுவாடி, இதான் இந்த மல்லிகாக்கா கிட்ட தாண்டி பேசிட்டு இருந்தேன்.
ஓ மல்லிகா காட்டியா? சரி சரி. என்ன அந்த அக்கா வீட்டில் தான் இருக்கிறாங்களா?
ஆமா சின்னப்புள்ள, ஏதா 100 நாள் வேலைக்கு ஃபோன் பண்ணாங்களாமா. சரி அதான் அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க. சரி இனி வேலை இருக்குதாமா வர சொல்லியிருக்கிறாங்களாமா. சரி அந்த அக்கா ஃபோன் பண்ணி சொன்னாங்களாமா. அதான் என்னை கூப்பிட்டு கேட்டாங்க, எனக்கு ஃபோன் பண்ணாங்களா இல்லையான்னு. எனக்கு எந்த ஃபோனும் வரல, அதான் சொல்லிட்டு இருந்தேன்.
ஏண்டி உனக்கு எந்த ஃபோனை பண்ணலையா? உனக்கு தானடி கூப்பிடுவாங்க.
ஆமா சின்ன புள்ள, ஃபோன் பண்ணுவாங்க எனக்கு தான். ஆனா என்னமோ தெரியல, கூப்பிடவே இல்லை எனக்கு. சரி மல்லிகாக்கா கூப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்களாமா. சரி பார்க்கலாம், இருந்துச்சுன்னா போய் பார்க்கலாம். இருந்தா செய்யலாம், இல்லாட்டி வந்துடலாம். சரியா?
ஆ சரி நீலா.
அது சரி சின்ன புள்ள, எங்க உங்க அத்தை கூப்பிட்டுட்டு இருந்தாங்க அப்பவே? என்ன ஏதாவது வேலை கையில கொடுத்து மறுபடியும் உட்கார வச்சுட்டாங்களா?
இல்லடி, அது ஏதோ கோழி மூடி வைக்கிற கூடைங்களை கடந்துதாம்மா, அதை கொண்டு போய் எங்கள் அண்ணி வீட்டில் கொடுக்குறதுக்கு சொன்னாங்களா, அதுக்கு தான் கூப்பிட்டாங்க. சரி இப்போதான் எங்கள் அண்ணி வீட்டில் போய் கொண்டு போய் எல்லாம் வச்சுட்டு வந்தேன். வீட்டில் பார்த்தா எங்கள் அண்ணி காணோம். சரி அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன்.
உங்க அண்ணியா? உங்க அண்ணி வீட்டுல இல்ல சின்ன புள்ள, இதை இங்கதான் தோட்டத்து பக்கம் தான் போயிருக்கிறாங்க. எல்லாம் மாடெல்லாம் அவுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. சரி வா சின்ன புள்ள, சீதாக்கா வீட்டுக்கு போய் 100 நாள் வேலைக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறாங்களாமான்னு சொல்லிடலாம். அப்புறம் இல்லாட்டி போற நேரத்துல சொல்றீங்கன்னு சொல்லி அப்புறம் ஏதாச்சும் சொல்லுவாங்க. சரி வா, முன்னாடியே சொல்லி வச்சிடலாம்.
ஆ சரிடி வா போகலாம்.
என்ன சின்ன புள்ள, உங்க அண்ணி இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கிறாங்களாட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம் வா.
என்ன நீ இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கிறீங்க? இப்பதான் நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
அப்படியே சின்ன புள்ள வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். நான் இதை மாடை அவுத்து கட்டிட்டு சரி சித்த நேரம் இங்க உட்காந்துட்டு போலான்ட்டு இப்படியே வந்தேன். ஏனிலா நின்னுட்டே இருக்கிற, உட்காரு. ஆ உட்கார்றக்கா.
ஏன் நீ ஒரு மாதிரி திருப்பிட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க? என்னாச்சு? கழுத்து கிழுத்து திருப்பிக்கிச்சா என்ன?
அடி சும்மா இருடி, எனக்கே பேசவே முடியல. இப்பவே இவ்வளவு நாயம் பேசிட்டு இருப்பா. எனக்கு ஏதோ மூச்சு பிடிச்ச மாதிரி முதுகெல்லாம் பிடிச்சி கிடக்குது. அதுவே ஒரு மாதிரியாவே இருக்குது, என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறேன்.
சரி வாங்க நீ, நான் வேணா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன். வரீங்களா? கார் எடுத்துட்டு வரட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் சின்ன புள்ள. இதான் கிருஷ்ணன் கிட்ட மாத்திரை வாங்கிட்டு வர சொல்லியிருக்கிறேன், அவன் வாங்கிட்டு வரட்டும், சாப்பிட்டு பாக்குறேன்.
அண்ணி ரொம்ப முடியலன்னு சொல்லுங்க நீ, நான் கூட்டிட்டு போறேன்.
இல்ல சின்ன புள்ள பரவாயில்ல விடு, மாத்திரை சாப்பிட்டு பாக்குறேன், அப்புறம் சரியாகலன்னா வேணா, அப்புறம் போய்க்கலாம்.
என்னம்மா போங்க, சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க.
அடி இதுக்கெல்லாம் எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் விடு. அம்மா நீ எதுக்கு இப்ப வீட்டுக்கு போயிட்டு வந்த?
அதுவா நீ, அதான் என்னம்மா கொடாப்பா கீடாப்பா அத்தை கிட்ட கேட்டீங்களாமா?
ஆமா ஆமா சின்ன புள்ள, இதான் இந்த கோழி அடைச்சு வைக்கிறதுக்கே கூடைங்களே பத்தவே மாட்டேங்குதா. சரி அதான் சொல்லிட்டு இருந்தேன் உங்க அத்தை கிட்ட, அதான் வீட்டுல கிடக்குது எடுத்துட்டு போனாங்க.
ஆ ஆமா நீ, அதான் வீட்டில் ஒரு 4-5 கடந்துதா. சரி அத்தை எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வர சொன்னாங்க. அதான் சரி உங்கள் அண்ணி கோழி அடைச்சி வைக்கிற கூட பத்துதாம்மா கொண்டு போய் கொடுத்துருனாங்க. சரி அதான் எடுத்து கொடுத்தாங்களா, அதான் எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் வச்சுட்டு வர்றேன். சரி அதான் வீட்டுக்கு போயிருந்தா அப்புறம் உங்களை காணோம், அதை அப்புறம் முன்னாடியே வச்சுட்டு வந்திருக்கிறேன் நீ.
அப்படியே சின்ன புள்ள, சரி சரி, அது உங்க அண்ணன் கிட்ட சொல்லியிருந்தா வண்டியிலே வச்சு கொண்டு வந்திருப்பாரு, நீ எதுக்கு தூக்கிட்டு வந்த?
இல்லை நீ பரவாயில்ல, அதை தலையில் வச்சு கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டேன்.
சரி சின்ன புள்ள, ஏதாவது சாப்பிடுறியா? அவ்வளவு தொலைவா போயிட்டு வந்திருக்கிற, தண்ணி வச்சு கொண்டு வரட்டாடி.
இல்லைக்கா, அதான் நான் வரும்போது இங்கே நீர்மோரால ஊற்றிட்டு இருக்கிறாங்களே கோயில் பக்கத்தில், அது வாங்கி 4 டம்ளர் குடிச்சிட்டு தாக்கா வந்தேன்.
ஏ சின்ன புள்ள, நீர்மோர் குடிச்சியாடி? நான் பார் குடிக்கவே இல்லை, எனக்கு கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
நான் எதிரடி வாங்கிட்டு வர்றதே.
எதுலயே சரி வாட்டர் பாட்டில் ஏதாவது அங்க இருந்துச்சுன்னா வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல சின்ன புள்ள.
ஆமாம், உனக்கு வாங்கிட்டு வரக்கு நான் போய் பாட்டில் தேடிட்டு இருக்கிறேன். போடி, போகிறப்ப அங்கே தான் ஊற்றிட்டு கிடப்பாங்க. வேணும்னா இன்னும் 2 டம்ளர் வாங்கி குடிச்சு போக வேண்டியது தான்.
சரி விடு, நான் போறப்ப குடிச்சிட்டு போறேன். இவளுங்க ஒருத்தி ஏண்டி ஒரு மோருக்கு எப்படி சண்டை பிடிச்சிக்கிறீங்க? சண்டையில ஒண்ணு இல்லக்கா, சும்மா கேட்ட வாங்கிட்டு வந்திருக்கலாம்னு. அக்கா ஏதோ 100 நாள் வேலைக்கு ஃபோன் பண்ணிருக்கிறாங்களாமாக்கா, நாளைக்கு வர சொன்னாலும் வர சொல்லுவாங்க, எதுக்கு ரெடி ஆயிருங்க சரியா? அது சொல்லிட்டு போலான்ட்டு தான் நானும் சின்ன பிள்ளைய அப்படியே வந்தோம். இப்பதான் மல்லிகா அக்கா கிட்ட பேசிட்டு இருந்தேன்னா அந்த அக்கா தான் அப்புறம் சொன்னாங்க, அந்த அக்காவுக்கு தான் ஃபோன் பண்ணாங்களாமா. சரி அதான் அக்கா சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் இல்லாட்டி நாளைக்கு போகிற நேரத்தில் சொன்னோம்னா அப்புறம் வேலையே ஓடாது நமக்கு வீட்டில். சரி அதான் முன்னாடியே சொல்லிடலான்ட்டு தான் சொல்லிட்டு போலான்ட்டு தான் அக்கா அப்படியே வந்தேன். அப்படியா நிலா, 100 நாள் வேலையா? என்ன இத்தனை நாள் கூப்பிடாம இப்ப கூப்பிடுறாங்க? நான் நாளைக்கு ஏதாவது தோட்டத்துக்கு போலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். தோட்டத்துக்கு போலான்னு இருந்தீங்களா? என்னமோ தெரியலக்கா, எனக்கு எந்த போன் பண்ணல அவங்க. அதான் மல்லிகா அக்காவுக்கு தான் கூப்பிட்டுருக்காங்களாட்டு இருக்குது. சரி பார்க்கலாம் இருங்க, நமக்கு இருந்தா போலாம், இல்லாட்டி தோட்டத்துக்கு போலாம். அது இன்னும் ஒன்றும் முடிவா தெரியலக்கா. ஆமா இவங்க சுத்தமா கூப்பிடுறதே இல்ல, அப்புறம் என்னைக்காச்சும் வந்து ஒரு நாள் கூப்பிடுறாங்க. ஏன் நிலா? ஆமாக்கா நானும் அதாக்கா கேட்டுட்டு இருந்தேன். அப்புறம் நீ என்ன பண்றது, காசு வேற எல்லாம் கொஞ்சம் நிக்குதேக்கா, உங்களுக்கெல்லாம் வந்துச்சா? அது எங்க வந்துச்சு நிலா, அதெல்லாம் வரவே இல்லை.
ஆமா போக்கா, ஏதாவது இந்த பணம் வந்தாலாச்சும் நமக்கு அக்கௌண்ட்ல கொஞ்சம் பணம் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கிட்ட ஏதாவது காசு இருக்குதுன்னு சொல்லி நம்மளும் கொஞ்சம் ஏதாவது இருக்கலாம். இல்லாட்டி பாருங்க என்னமோ ஒண்ணுமே இல்லாம உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆமா நீலா, நீ சொல்றது சரிதான். நான் வீட்டுல இத்தனை வேலை செய்யறேன், வீடு காடுன்ட்டு வாங்க வாங்க எல்லா வேலையும் செய்யறேன். பார்த்தா பணமே நம்ம கிட்ட இருக்க மாட்டேங்குது.
ஏங்க இப்படி சொல்றீங்க? உங்களுக்கு தான் அக்கௌண்ட் எல்லாம் 2-3 வச்சிருக்கிறீங்க. அப்புறம் எங்க அண்ணன் எல்லாம் பணமெல்லாம் போட்டு தானே வச்சிருக்கிறாரு அதில், அப்புறம் ஏன் காசு இல்லைன்னு சொல்றீங்க?
ஆமாடி, வந்துட்டாங்க உங்க அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு. பேரு தாண்டி என்னோட அக்கௌண்ட்ல இருக்குது. மத்தபடி பூரா உங்க அண்ணன் தான் அதெல்லாம் பாத்துக்கிறாரு. அவர் தான் போடுறது எடுக்கிறது, என்கிட்ட எது கொடுக்குறாரு. எனக்கு எவ்வளவு இருக்குது என்ன போச்சு என்னன்னு ஒண்ணுமே தெரியாது. அவர் தான் எல்லாம் பாத்துக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சது என்னோட அக்கௌண்ட்ல இருக்கிறது அந்த 100 நாள் காசு வரும்ல, அது மட்டும் தான் என்கிட்ட இருக்குது. மத்ததெல்லாம் உங்க அண்ணன் தான் எல்லாம் பாத்துக்கிறாரு. அவர் சௌகரியப்படி அவரே போய் எடுத்துக்குவாரு, வச்சுக்குவாரு. அப்புறம் எங்க போய் எனக்கு அக்கௌண்ட் இருக்குதுன்னு சொல்ற நீ? அதெல்லாம் சும்மா பேர் மட்டும் தான் என்னோடது, மத்தபடி எல்லாம் உங்க அண்ணன் தான் பாத்துக்கிறாரு. காளி மக்காக்கே இந்த நிலைமைனா அப்புறம் எங்களையெல்லாம் நினைச்சு பாருங்க. ஆமாக்கா, நம்மளால என்னதான் காட்டுல போய் வேலை செஞ்சாலும் நமக்கு என்ன கூலியா கொடுக்குறாங்க இவங்க. நம்ம ஏதோ ஏசகத்துக்கு வேலை செஞ்சுட்டு வர மாதிரி இருக்குது. ஏதோ இந்த 100 நாள் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் தான் ஏதோ ஒரு அக்கௌண்ட்டுனே நமக்கு வந்தது. ஏதோ அதில் தான் பணம் போடுவாங்கிறதுக்காக அதை ஓப்பன் பண்ணி வச்சோம். பாருங்க, அந்த வேலைக்கு போனால் மட்டும் தான் பணம் நமக்கு அக்கௌண்ட்ல வரும். இல்லாட்டி எங்க வருது? நம்ம கிட்ட ஏது பணம்? எல்லாம் இந்த வயக்காட்டுக்கு அதுக்கு இதுக்கு போனா ஏதோ ஏதோ கண்ணார் கூலி ஏதாவது வேலையை போனாலும் கூலி கிடைக்கும். இங்க நம்ம தோட்டத்துக்கு போனா என்ன கிடைக்குது? ஒன்றும் இல்லை. எல்லாம் இவங்க வாங்கி வச்சுக்கிறதாச்சு. நமக்கு எனக்கு கொடுக்குறாங்க? சம்பளம் கூட இல்லை. காளி மக்கா சொல்றது சரிதா. ஆமாக்கா, இதெல்லாம் யோசிச்சாலே டென்ஷன் தான் ஆகுது எனக்கு.
ஏ நிலா, அப்படியெல்லாம் டென்ஷன் ஆகாதடி.
ஆமா சின்ன புள்ள, டென்ஷன் ஆகாம என்ன பண்றது? எனக்கு இப்ப என்ற புருஷனை நினைச்சாலே கோவ கோவமா டென்ஷனா வருதுடி. அந்த ஆள் கிட்ட காசை பத்தி பேசினாலே ஒரு பிரச்சனையா தாண்டி இருக்குது.
ஏ கூல் கூல் டி, எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுற? நமக்கு எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குதுடி, விடு விடு.
என்ன சின்ன புள்ள சொல்ற? நம்ம பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு இருக்குதா? ஏதாவது ஐடியா வச்சிருக்கிறியா?
நம்ம கிட்ட இல்லாத ஐடியாவாக்கா? நான் சொல்ற பாருங்க ஐடியா.
ஏ சின்ன புள்ள, சீக்கிரமா சொல்லுடி, எனக்கே ரொம்ப ஆர்வமா இருக்குதுடி.
ஆ சொல்றேக்கா சொல்றேன்.
ஏ சின்ன புள்ள சொல்லுடி சீக்கிரமா.
அது என்னன்னாக்கா, நம்மளோட எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு நம்ம நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குறதுதாக்கா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.